Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் மற்றும் விசிகாவின் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு மற்றும் மற்ற மாநிலங்கள் ஏழு மாநிலங்களோட இடைத்தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அதில் முக்கியமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா vikaravandi இன்னைக்கு திமுக கூட்டணி வந்து அமோக வெற்றி பெற்றிருக்கு. ஓட்டு மட்டுமே ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்கிறதா பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க? இது
இது இந்தியா கூட்டணிக்கு உள்ள வெற்றி என்று தளபதி stalin அவர்கள் முதல்வர் என்று என்னை கருத்து சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான். தமிழ்நாடு உட்பட நாடெங்கும் நடைபெற்ற ஏழு மாநிலத்தில் நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலில் பதிமூணு இடங்களில் சற்றப்ப பதினோரு இடங்களில் இந்தியா பிளாக் காங்கிரஸ் காங்கிரஸ் இந்தியா பிளாக் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மத்திய பிரதேசத்தில் எப்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் modi அலை வீசியது, மத்திய பிரதேசமே அப்படி எங்களுடைய bjp ஹப்பாக இருக்குன்னு சொல்லி தான் வந்து மிகப்பெரிய இமாலய வெற்றியை காமித்தார்கள். அந்த மத்திய பிரதேசத்தில் உள்ள தொகுதியில் இன்றைக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வந்து முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து லீடிங் இருக்கிறாங்க என்று சொன்னால், ஏற்கனவே மத்திய பிரதேச குறித்து தேர்தல் முறைகேடு குறித்து நிறைய வழக்குகள் இருக்கிறது. எங்கே? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் modi, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் வந்து இங்கே டேம்பரிங் பண்ணாங்க இவிஎம் மிஷினை. மத்திய பிரதேசம் மட்டும் இல்லை, இதே பீகாரில், இதே வெஸ்ட் பெங்காலில் எல் நாடு ஃபுல்லாக டேம்பர் பண்ணாங்க. ஏதோ சவுத் இந்தியா மட்டும் கொஞ்சம் பொழை பிழைச்சிருந்துச்சு. அப்போ இந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மைதானோ? இன்றைக்கு இவிஎம் மிஷினில் வந்து ஜஸ்ட் லைக் that போனால் போய்விட்டோம், பதிமூணு இடங்கள் தானே, அது சட்டமன்றங்கள் தானே அப்படி என்று modi, அமித்ஷா வந்து கண்டுகொள்ளாமல் விட்டதனால் காரணம் விட்டதின் காரணத்தினால் இந்த உண்மையான தேர்தல் வெற்றியோ பதினோரு இடங்களில் வந்து காங்கிரஸ் மிகப்பெரிய கூட்டணி மிகப்பெரிய லீடிங் இருக்கிறதோ என்று நம்ம என்ன தோணுகிறது. எனவே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதில் சிறப்பு கவனம் செலுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய புகார்களை இந்த வெற்றியே மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியுடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வெற்றி ஈஸி என்று தெரியணும். ஏற்கனவே ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று தான் திமுக கூட்டணி தலைவர் எல்லாம் சொன்னார்கள். ஆனால் மத்திய பிரதேசத்தில் இன்னும் சொல்லப்போனால் வெஸ்ட் பெங்காலில் நான்கு இடங்களில் bjp க்கு சாதகமான தொகுதி எப்படி கிளியர் ஸ்வீப்பாகி எப்படி மம்தாவுடைய கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அதுபோல் ஹிமாச்சல் பிரதேசத்தில் எங்களுடைய கோட்டை என்று சொன்னார்கள், மூன்றில் ரெண்டில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறதே. அதுபோல் அங்கே இழுபறி, அங்கே ஜேடியு, அந்த பீகார் நிதிஷ்குமார் கட்சி இழுபறியில் இருக்கிறது. அப்போ நாடு எங்கும் பார்க்கும் பொழுது நியாயமான முறையில் தேர்தல் நடந்தால் bjp க்கு வந்து இந்த ஆட்சியை அமைத்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த இடைத்தேர்தலுடைய வெற்றி நான் பார்க்கிறேன். குறிப்பாக vikaravandi vikaravandi தேர்தலுடைய வெற்றி வந்து என்னென்னா, தர்மத்தின் வாழ்வுதானே சூதுகவும், தர்மம்தான் என்றைக்கும் வெல்லும் என்பதை வந்து மிக தெளிவான முறையில் விக்கிரவாண்டியுடைய அந்த வாக்காளர்கள் வந்து சம்மட்டி அடி சொல்லுவாங்கல்ல, நெற்றி பொட்டில் அடித்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர்கள். ஏன்னா அவ்வளோ அலிகேஷன்ஸ், அவ்வளோ அவதூறுகள், அவ்வளவு பொய் குற்றச்சாட்டுக்கு மத்தியில் எதையும் எல்லாத்தையும் தூர விட்டு போட்டு நம்ம vikaravandi தொகுதிக்கு யாரை வெற்றி பெற வைத்தால் சரியாகும், அன்னியூர் சிவா அண்ணன் தான் வந்து சரியாக இருப்பார், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கு வாக்களித்தால் தான் நம்முடைய தொகுதி நம்ம சீரமையும் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்துல ஒன்றுபட்டு வந்திருக்காங்க. சர்வ கட்சியுடைய ஓட்டுகளையும் வந்து பெற்று, சர்வ சமூகத்துடைய ஓட்டுகளையும் திமுக கூட்டணி வந்து பெற்றிருக்கிறது. ஒரு மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
இந்த தேர்தல் நிலவரம் இப்படி இருக்கிறப்ப அதிமுக வந்து இந்த தேர்தலிருந்து விலகி நின்றுச்சு. காரணம் என்னன்னா, அவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க, காசு கொடுத்துருவாங்க, அதிகமாக காசு கொடுத்து இடைத்தேர்தல் எப்பயுமே வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், காசு கொடுத்துருவாங்க, கைவிட்டு கொடுத்துருவாங்க அப்படின்லாம் அவங்க குற்றச்சாட்டு வச்சு தான் தேர்தலில் விலக்கி நின்றுட்டாங்க. இது பாமகவுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுமான்னு பார்த்தா அவங்களுக்கு இந்த வாய்ப்பு, இந்த ரிசல்ட் என்ன சொல்லுது அப்படின்னா அப்படி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அது ஏற்படுத்தி கொடுக்கலன்றதை பார்க்க முடியுது இல்லைங்களா?
ஆனால் எடப்பாடியார் அவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் எதிர்கட்சி அணிகள் எங்களுக்கு இருந்தாலும் கூட அவர் மீது நல்ல ஒரு சில அபிப்பிராயம் உண்டு. கடைசி பெஞ்சுக்காரர் கடுமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு நாங்களே நினைப்பது உண்டு. ஆனால் அதிமுக சுக்குநூறாக ஆக்கிவிட்டார். களத்தில் இருப்பவர்கள் தான் வரலாறு பேசும். நீங்கள் கேலரியில் உட்கார்ந்துக்கிட்டு முகாரி ராகம் பாடக்கூடாது. நீங்கள் ஒரு பொறுப்பான எதிர்கட்சியாக இருந்திருந்தால் vikaravandi தேர்தலில் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணியிருக்கணும், களத்தில் இறங்கி நின்றுருக்கணும். நிற்கலையே, புறமுது காட்டி ஓடிட்டீங்களே, போயிட்டு பணத்தை செலவழிக்கிறான், பணம் கொடுக்குறான், பரிசு கொடுக்குறான்னா பணம் கொடுத்தால் அதை வீடியோ படம் எடுங்கள். அரசியலில் வந்து பணம் கொடுக்கறது வந்து தப்பு. வாக்குக்காக யார் பணம் கொடுத்தாலும் தப்புங்க. உடச்சி சொல்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலைப்பாடே அதுதான். அது திமுக கூட்டணி கொடுத்து அதிமுக கூட்டணி யார் கொடுத்தாலும் தவறு. ஓட்டுக்காக காசு கொடுக்கக்கூடாது, அது எங்கள் கட்சிக்கு உடன்பாடே கிடையாது. நீங்கள் சொல்லிட்டு உள்ள தேர்தலுக்குள்ளே வரல, அப்போ நான் பட்டியல் போடட்டா? admk இத்தனை தேர்தலை ஜெயிச்சிருக்குது பை எலெக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று ஒரு லிஸ்ட்டே என் கையில் இருக்குது. கிட்டத்தட்ட பதினோருக்கும் மேற்பட்ட இடைத்தேர்தல்களில் வந்து கடந்த முப்பது ஆண்டுகளில் ஜெயிச்சிருக்காங்களே அதிமுக. அப்போ என்ன உங்களுக்கு, அப்போ நீங்கள் பணம் கொடுத்தீங்களா? ஆர்கே நகரில் வந்து குக்கர் வந்து விசில் அடிச்சிச்சே, பிரியாணி சுமல் அடிச்சிச்சே, அதெல்லாம் யாருடைய இதில் உள்ளது? சரி, பர்கூர் நைன்டி ஒனில் பர்கூர் தொகுதியில் ஜெயலலிதா அம்மா தோர்த்தாங்களே, அப்போ ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து சோத்துக்குள் இல்லாத ஆளாக இருந்தாங்களா? பஞ்சம் பராரிலாம் இருந்தாங்களா? காசு கொடுத்து தோக்க சோக்கம் செஞ்சுருக்கீங்களே. அப்போ காசு கொடுத்தாங்கிறது வந்து ஒரு சப்பக்கட்டா நான் பார்க்கிறேன். பை எலெக்ஷனில் பொறுத்த வரைக்கும் இப்படி சொல்லுங்கள், ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கும்னா ஆளும் கட்சி சரியாக இருக்கணும். மத்திய பிரதேசத்தில் ஆளுங்கட்சி சரியாக இல்லை, bjp எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேசத்தில் வந்து அவ்வளோ பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, கு குட்டையை குழப்பிருக்காங்க. அங்கே மூணு இடத்துல ரெண்டு இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குன்னு சொன்னால் மக்கள் முட்டாள்கள் இல்லை, யாரை தேர்ந்தெடுத்தா சரியாக இருக்குன்னு பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் காசு கொடுத்து பண்ணுறாங்கங்கிற வாதம் வந்து ஒரு சொத்தை வாதமானு பார்க்கிறேன். அவ்வளோக்குள்ள உங்களுக்கு கன்ஃபார்மாக திமுக காசு கொடுக்குதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்க, வீடியோ எடுங்க, கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்க. இந்த பாருங்க, இந்த எலெக்ஷனுடைய அத்துமீறல் இருக்குது, உரிய வந்து வந்து இதை வந்து சட்டத்தை மீறி செய்கிறாங்க, செய்திருக்கலாமே. அதை செய்யாமல் என்ன செஞ்சாங்க admk எடப்பாடியார், நம்ம அப்படி வாபஸ் வாங்குற மாதிரி வாங்கிடுவோம், வாங்கிட்டோம்னா அந்த ஓட்டு ஃபுல்லாக பாமகவுக்கு போகும். ராங் கால்குலேஷனு. பாமகவுக்கு போகலையே. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர் சமூகமே கைவிட்டிருக்கிறது. பச்சையாக சொல்கிறேன், எங்களுடைய ம மதிப்புக்குரிய எங்களுடைய ஐயா ramadass ஐயா அவர்களே, இந்த தேர்தலில் நீங்கள் பாடம் படிக்க வேண்டும். ஏன்னா ஐயாமே நாங்கள் பெரிய ஒரு மரியாதையை மதிப்பு வச்சிருக்கோம். அவருடைய அரசியல் நிலைப்பாடு நாங்கள் விமர்சிப்போம். தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதி, கலைஞருக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதி, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள் யாருன்னா ஐயா ramadass அவர்கள். அவர்கள் பேச சமூக நீதியா? தமிழ் குடிதாங்கிங்கிற ஒரு விருதை நாங்கள் கொடுத்தோமே விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக, அந்த அளவுக்கு சமூக நீதி பேசியவர். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சமூக நீதி குரலுக்காக வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை நிறுவியவர். இந்த அளவுக்கு சமூக நீதி பேசிய டாக்டர் வந்து கடைசியில் ramadass ஐயா வந்து எங்கே போய் நின்னாரு? bjp யில் போய் நின்னார். அது கிடைத்த பிரைஸ் தானே இது. எந்த அளவுக்கு வந்து இந்த கங்கா சந்திரமுகியா மாறுவான்னு சொல்லுவாங்கல்ல, கங்கா சந்திரமுகியுடைய அறைக்கு சென்றார், சந்திரமுகியை நினைத்தார், சந்திரமுகியை நின்றார், சந்திரமுகியாவே மாறிட்டார்ங்கிற அளவுக்கு அந்த கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி அவங்க லவ் ஜிஹான்னு சொல்லுவாங்க. இஸ்லாமியர்களை, தலித்துகளை, குறிப்பாக சிறுபான்மை மக்களை வந்து அடித்து நொறுக்குவதற்காக ஆர்எஸ்எஸ் பாஜக எடுத்த ஆயுதம் லவ் ஜிஹாத். முஸ்லீம்கள்லாம் வந்து இந்துக்களை லவ் பண்றாங்க, கூட்டிட்டு போயிடுறாங்கிற ஒரு புரப்பகண்டா, ஃபால்ஸ் புரப்பகண்டா. அந்த லவ் ஜிஹாதை தமிழ் மொழியில மொழிபெயர்த்து சொன்னாரா இல்லையா? நாடக காதல்னு எப்படி சொன்னாரு? தலித்துடைய இளைஞர்கள் வன்னிய பெண்களுடைய வந்து வயிற்றில் கருவை சுமக்க சுமக்க செய்கிறார்கள். யார் எப்படி சொன்னா அப்படி? அப்போ வந்து அங்க லவ் ஜிஹாதுங்க நாடக காதல் அளவுக்கு எங்க ஐயா ramadass இறங்க போய் தான் இந்த வந்திருக்கு ரிசல்ட்டு. வன்னியர் சமூகமே உங்க நாடக காதலு பாஜகவுடைய கூட்டணியை வந்து விரும்பவில்லை, உங்களுடைய வன்னியர் சங்கமே எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்கை காணாம அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் ஓட்டு இருக்காங்க vikaravandi யில், அந்த அந்த ஓட்டை விழலையே, அதுவும் திமுக தானே போயிருக்கிறது. பிளஸ் வந்து அதிமுக ஓட் பேங்க் எங்க போச்சு? அதுவும் திமுக தானே போயிருக்கிறது. ஆக அதிமுக புறக்கணிப்போம், தேர்தலை புறக்கணிப்போம்னு சொன்னதுலையும் எடப்பாடியார் பக்கம் அதிமுக நிக்கல. அதே மாதிரி வன்னியர் சங்கமோ பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களோ பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி நிற்கல. நான் ஏன் இதை அடித்து சொல்றேன்னா, சாதாரண பெர்சன்டேஜ் இல்லை, அரௌண்ட் எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ் எண்பத்தி ரெண்டரை சதவீதம் வாக்குகள் போலிங் ஆச்சு. ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது வாக்குகள் போலிங் ஆயிருக்குது. இன்னைக்கு ஒன்னே ஒன்னே கால் லட்சம் ஓட்டு யார் வாங்கியிருக்கா? திமுக வாங்கியிருக்கிறது.
அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க போட்ட ஸ்ட்ராட்டஜி, கள்ள உறவை என்றைக்குமே வந்து தமிழ்நா தமிழக ஏற்றுக்கொள்ளாதீங்க. வெளிப்படையான மக்கள் தமிழ்நாடு மக்களை பொறுத்தவரையும் உண்மையிலேயே நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் கூட்டணி வச்சு போயிருக்கலாமே, வெளியிலிருந்து ஆதரவுன்னு சொல்லியிருக்கலாமே. அதிமுகவை சொல்லிக்கிறேன், நீங்கள் ஏன் அண்டர் கிரவுண்டில் கள்ள உறவுமா நின்று அங்கே புஷ் பண்ணீங்க? என்னாச்சு? மக்கள் தூரத்துக்கு போட்டாங்க. இது மட்டுமல்ல, இதுக்கு மிக சில காரணங்கள் இருக்குது, விமர்சனங்கள் இருக்கிறது. அந்த விமர்சனக்கெல்லாம் பதில் அளிக்கும் மூலமாக அந்த வெற்றி அமைந்திருக்கிறது.
ஆனால் இன்னைக்கு பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த வெற்றி தோல்வி அடைந்திருந்தாலும் அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம், மக்கள் ஆம் சொல்லி எங்களுக்கு சொல்லியிருக்காருன்னா இது வந்து திமுக அரசுக்கு விழுந்த ஒரு அடிதான் இது.
பட்டாசு போட்டிருக்காங்க,
ஏன்னா அவங்க வாங்கியிருக்கிறது ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகளுக்கு மேலே அப்படிதான் வந்து சொல்லியிருக்கு. ஆனால் இருந்தாலுமே அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இது எங்களோட வெற்றி ஆகிவிட்டது, திமுக கையூட்டு கொடுத்துமே நாங்கள் இவ்வளோ வாக்குகள் வெற்றி பெற்றிருக்கோம் அப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு இல்லைங்களா. இது வந்து திமுகவோட அரசை வந்து நிலைகுலைய செய்யற அளவுக்கு ஒன்றும் பெரிய வாக்குகளா பார்க்க முடியலன்றது நிதர்சன உண்மையா இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்து?
கீழே விழுந்து விட்டோம், மீசையில் மண்பட்ட உள்ளேங்கிற சொல்லி எங்கள் அண்ணன் அன்புமணி ramadass சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி வைக்கிறதுக்கு ரோட் மேப் போகிறாரா என்னமோ தெரியலை. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கியிருக்காங்க. அது திமுகவுடைய தலைவரும் முதல்வருமான stalin வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த மாதிரி பசப்பு வார்த்தைகள்லாம் நிறைய பார்த்துருப்பார். ஆனால் தெளிவான முடிவு எடுப்பார்னு நினைக்கிறேன். இதில் குறிப்பாக காசு காசுன்னு சொல்கிறாங்களே, காசு என்பதை விட பொய், அவதூறு, பொய் பிரச்சாரம் இந்த திமுக கூட்டணிக்கு கடும் நெருக்கடியை கொடுத்தாங்க. இப்போ உதாரணமாக ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை கொலை இந்த படுகொலையை நம்ம வன்மையாக கண்டித்தோம். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து திமுக கூட்டணி இருந்தாலும் கூட சும்மா தோழமே சுட்டெல்லாம் இல்லை, சப்பக்கட்டு கட்டி பூசி முழுகலை. அந்த படுகொலை சம்பவம் கேள்விப்பட்ட உடனேயே எழுச்சி தமிழ் திருமாவளவன் எங்கள் தலைவர் வந்து நேரடியாக ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு போயிட்டார். நாற்பத்தெட்டு மணி நேரம் அங்கேயே இருக்கிறார். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரெண்டு நாளில் வந்து எல்லா ப்ரோக்ராமையும் நிகழ்ச்சியும் ரத்து செய்து விட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு நின்றார். நின்றுட்டு சும்மா போகலை, வன்மையாக கண்டித்து அறிக்கை விட்டார். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைவாக இருக்கிறது, காவல்துறை உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் இது, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு நீதி வேண்டும், அந்த கைது செய்யப்பட்ட அல்லது சரண்டர் ஆன அவர்களால் குற்றவாளிகள் போல் தெரியவில்லை, ஆம்ஸ்ட்ராங்குடைய ஃபேமிலி குடும்பத்தார்கள் சிபிஐ உடைய விசாரணை கேட்கிறார்கள் என்று சொல்லிட்டு நேற்று வந்து தலைவர் stalin ஐ பார்த்துருக்காங்க. ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. இந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா தோழமை கட்சி அறிக்கைமா இல்லை, எதிர்கட்சி அறிக்கைமா இருக்கு. கண்டித்து சில கண்டன பதிவு செய்திருக்காரு.
அதுக்காக தான் வந்து ஒரு செய்தித்தாளில் நியூஸே வந்துடுச்சு. செய்தித்தாள் மற்ற ஊடகங்களில் வந்து விசிகாவுக்கும் திமுகவுக்கும் பிளவு அப்படின்ற ஒரு இதே கருத்துக்களே பட்டுச்சு.
இல்லை, எங்களை அப்படி இல்லை, பிளவு இல்லை. அதாவது தோழமை சுட்டல் தான், இது நட்பு முரண் தான். ஏன்னா மக்களை காக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனால் அதாவது கொள்கை அடிப்படையில் தான் நம்ம கூட்டணி. இது தவறு தானே. இது காவல்துறை வந்து நேரடியான முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்போ இந்த ஃபெயிலியர் வந்து எல்லாத்துக்கும் பாதிக்கும். அதனால தான் தமிழகம் தழுவிய இடையில ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். ஒரு கூட்டணி கட்சியாக இருந்துட்டு நாங்கள் இவ்வளோ செயல் செயல்படுறோம், புரியுதா? ஆனால் அங்கே எப்படி நடந்துச்சு? இந்த vikaravandi தேர்தல் பிரச்சாரத்தில் இதே வந்து அதிமுகவுடைய சில நிர்வாகிகளும் பாமகவுடைய நிர்வாகிகளும் சேர்ந்து எங்கே நின்று பேசுகிறாங்க? அந்த bjp உடைய ஐடி விங்கோடு சேர்ந்து கொண்டு இந்த அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. எந்த அளவுக்குன்னா தலித்துக்குடைய பிரச்சனையாக காமிச்சாங்க, பறையர் அரசியல் பேசினாங்க. இது எல்லாத்துக்கும் சாவமணி ச சம்மட்டி அடி அங்கே கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, கள்ளக்குறிச்சி சாராய மேட்டரில் கள்ளக்குறிச்சி சாராய மேட்டரில் ஏதோ stalin உடைய குடும்பம் தான் வந்து முதல்வருடைய குடும்பம் தான் சாராயம் காய்ச்சி வித்த மாதிரியும் அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாதிரியும் விஷத்தை கலந்த மாதிரிலாம் அங்கே பேசினாங்க. ஒரு படி மேலே போய் இது ஒரு பக்கமாக எங்கள் சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள், நாம் தமிழர் கட்சி என்னெல்லாம் என்னென்ன விஷயங்களை வசைபாடெல்லாம் பேசினாங்க. கலைஞரை வந்து கலைஞருடைய அரசியல் உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஜெயலலிதா அம்மையாரும் கலைஞரும் வந்து மிகப்பெரிய எதிரும் புதிருமான தலைவராக இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் இறந்தபோது கலைஞர் என்ன சொன்னார்? நீ ஆளக்கூடாது என்று தான் நான் விரும்பினேன், வாழக்கூடாது நான் விரும்பவில்லை. எவ்வளோ கண்ணியமான வார்த்தை பாருங்க. அப்போ கலைஞர் அவர்களுக்குன்னு ஒரு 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 இமேஜ் இருக்கிறது, ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. அது எந்த அரசியலும் அதை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பத்து ப்ளஸ் இருக்கும், ஒரு பத்து மைனஸ் இருக்கும். ஆனால் தனிமையிலும் ஒருமையிலும் வந்து என்ன செய்யக்கூடாது, அவங்கள விமர்சனம் பண்ணுவது தமிழருடைய கலாச்சாரம் இல்லை. அதுக்கெல்லாம் சேர்த்து அந்த அடி கொடுத்துருக்காங்க விக்கிரவாண்டியுடைய தொகுதி மக்கள். சாட்டை துரைமுருகன் என்ன என்ன மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினார்? கள்ள குடி கொண்ட கருணா, ரொம்ப மோசமான வார்த்தை, சொல்லவே முடியாது. ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ராமர் பாலம் சேது சமுத்திர திட்டத்துடைய ஒரு பெரும் புயலாக கிளப்பியது. இந்திய லெவலுக்கு பேசப்பட்ட ஒரு சப்ஜெக்ட். அப்போ அங்கே ராமர் பாலம் இருக்கிறது என்று bjp சார்பாக ஒரு வாதத்தை வைத்தார்கள். எனவே அந்த சேது கால்வாய் திட்டத்தை வந்து கைவிடணும், அதை தோண்டக்கூடாது, அதை ஆக ஆழப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் சொன்னார்கள். இந்தியாவுக்கு வந்து அந்நிய செலாவணியை அதிகமாக ஈட்டக்கூடிய திட்டம் சொல்லி டிஆர் பாலு அண்ணா வந்து பயங்கரமாக அங்கே வந்து போராடுவார் பார்லிமெண்ட்ல. கேட்கவே இல்லை, ராமர் போட்ட பாலம் என்று சொன்னார்கள். அப்போ அன்றைக்கு வந்து கலைஞர் அவர்கள் ஒரு ஜஸ்ட்ல ஒரு ஒரு நகைச்சுவையாக அவரை சொன்னார். ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் வந்து இன்ஜினியரிங் படித்தார் என்று கேட்பார். அதுக்கு வேதாந்தி என்ன சொன்னார்? கலைஞரின் நாக்கை வெட்டுவேன், தலையை வெட்டுவேன் என்று சொன்னார். இது ஒரு சீன். அப்ப தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருந்த கலைஞரை விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருந்த இல கணேசனன் போன்ற bjp யுடைய தலைவர் என்ன சொன்னாங்க? இல்லை இல்லை, இது தப்பு, கலைஞரை வந்து நாக்கை வெட்டுவேன் தலையை வெட்டுவேன்ங்கிறது வந்து அது தப்பான இது, அப்படிப்பட்ட தலைவர் இல்லைங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சியிலேயே வந்து நல் நட்பரை பெற்றவர் கலைஞர்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ அப்படித்தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் இருக்கு. இதை இந்த மரபுகளை தாண்டி இப்போ நாம் தமிழர் கட்சி தோழர்கள் எப்படிலாம் விமர்சிச்சாங்க, அவன் இவன் சட்டையை கழட்டிடுவேன், தொலியை உரிச்சிருவேன், பச்சை மட்டை எடுத்து பண்ணு, இப்படிப்பட்ட அரசியல் வந்து vikaravandi தொகுதி மக்கள் ரசிக்கவில்லை என்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவு காட்டுகிறது. ஆக பணம் பலம் என்பதை தாண்டி நீங்கள் கேள்வி கேட்ட மாதிரி இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்கு பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் என்னமோ வந்து திமுக அரசு தான் படுகொலை செஞ்ச மாதிரியும், ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட உடனேவே சிட்டியில் கமிஷனராக இருந்த ராத்தோரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, வெளியே எடுக்கிறாங்க, அருண் ஐபிஎஸ்ஸை கொண்டு நிறுவுறாங்க. உடனே அவர் ஆக்ஷன் பண்ணுறாரு. அருண் ஐபிஎஸ்ஸை வந்து செயல்பட விடணும்ல. என்ன சொ எடப்பாடி என்ன சொன்னார்? நீங்கள் அருண் ஐபிஎஸ் சிட்டி கமிஷனரை மாற்றி விட்டால் சட்ட ஒழுங்குலாம் சரியாக போகுமான்னு கேட்குறாங்க. இது இது என்ன எந்த மாதிரியான ஒரு அரசியல்? இப்படியே அரசியல் பண்ணுவீங்க? அண்ணாமலை ஒரு படம் மேலே ஏறி போய் என்ன சொல்றாரு? இது வந்து செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையே ஒரு ரவுடி, முன்னாள் ரவுடி, அவரை கொண்டு விசாரிக்கணும், ரவுடிகள்கிட்ட கான்டாக்ட் அவருக்கு இருக்கு, இப்படிப்பட்ட விமர்சனங்கள் தான் வைத்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் நாம என்ன சொன்னோம்? விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் என்ன சொன்னார்? எங்கள் தலைவர் தெளிவான முறையில் அட்ரஸ் பண்ணார். இப்படிப்பட்ட அரசியல் தான் தமிழ்நாடு மக்கள் விரும்புகிறார்கள். இது எல்லாத்துக்கும் இந்த விமர்சனம், கள்ளச்சாராயம், அப்புறம் வந்துட்டு இது சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இருக்கிறது, திமுக ஆட்சியில் கொலையும் கொள்ளையும் நடக்குது, இப்படிலாம் சொன்னாங்கல்ல, இதுக்கெல்லாம் தீர்வு. இது வந்து எல்லா ஆட்சியும் நடக்குது. என்னமோ வந்து கடைசியாக எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் தேனாரும் பானாரும் ஓடின மாதிரியும், மக்கள்லாம் வந்து நைட்டு வீட்டில் கதவை திறந்து போட்டு தூங்கின மாதிரியும் இவ்வளோ பில்டப் பண்ணாங்க. சட்ட ஒழுங்கு சீர்குலைவுன்னா கடைசி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, லாஸ்ட் டென் இயர்ஸ் எடுத்து பார்ப்போமா? எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கொலை நடக்கலையா? பாலியல் வன்கொடுமை நடக்கலையா? அவ்வளோ ஏன் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் பதினேழு பேரை குறி சுட்டமாக சுட்டாங்களா எந்த ஆட்சியில்? ஆனால் எடப்பாடியார் வந்து எப்படி பதில் சொன்னார்? நான் டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு. அப்படிப்பட்ட முதல்வராக இருக்கார். நிச்சயமாக திமுகவும் சில பாடங்கள் படிக்க வேண்டும் இதில். நான் அதுக்காக வந்து திமுகவை தூக்கி தலையில் தூக்கி வச்சு அப்படி சொல்ல வரலை. நிச்சயமாக ஆம்ஸ்ட்ராங் கொலைங்கிறது வந்து படுகொலைங்கிறது திமுகவுக்கு ஒரு கரும்புள்ளி தான். நம்ம கள்ளக்குறிச்சி இப்போ சாராய மரணம்ங்கிறது வந்து திமுக அரசுல ஒரு பிளாக் மார்க் தான். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லையே. இதை வைத்துக்கொண்டு stalin விலக வேண்டும், பதவி விலக வேண்டும், அது vikaravandi தேர்தலில் மக்கள் ரசிக்கவில்லை, அதுக்கு உள்ள வெற்றி தான் இது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ இதை ஒட்டுமொத்த புள்ளி எங்கே நிற்குதுன்னா, நீங்கள் திமுகவை தோற்கடிக்கிற அளவுக்குள்ள சட்ட ஒழுங்கு சீர்குலைவு இல்லை. கடந்த காலம் இருக்கும்போது எப்படி இருக்குது, முன்னேற வேண்டும் என்பதைத்தான் அந்த மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். நான் அப்படியே அதை பார்க்கிறேன்.
இந்த தேர்தலில் மும்முனை போட்டி உருவாகும் அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி பேசவும் பட்டுச்சு.
திமுக, பாமக, நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கூட்டம், மும்முனை கூட்டமாக தான் இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில பாமகவுக்கு இன்னைக்கு அவர்கள் எதிர்பார்த்த வாக்குகள் கிடைக்கப்படலை. நாம் தமிழர் இன்னைக்கு டெபாசிட்டே வாங்கலை அப்படின்றது தான் சொல்றாங்க. இந்த கருத்துல தான் சாட்டை துரைமுருகன் கைதும் சரி, இல்லை அண்ணாமலை அவர்களும் சரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும் அப்படின்ற வாதத்தெல்லாம் முன் வச்சதை நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த முழுக்க முழுக்க இந்த தேர்தல் வந்து அதற்கு எதிர்வினை ஆற்றியிருப்பது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வைக்குதுன்னு நான் பார்க்குறேன். உங்களோட பார்வையில்
அது நாம் தமிழர் கட்சி சீனில் இல்லைன்னு நமக்கு தெரியும். பிரதானமாக வந்து ஃபைட்டு யாருக்கும்னா திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான். இப்போ அந்த ஃபைட்டை பார்க்கும் பொழுது பிரதான எதிர்கட்சியாக இருந்த அதிமுக வந்து ஜகா வாங்கினது தான் பெரிய ஒரு இஷ்யூ. அதில் அதிமுக கண்டெஸ்ட் பண்ணி மூன்றாவது இடத்துக்கே போகட்டுமே, அதில் அதில் என்ன பெரிய குடிமொழிக்கு போச்சு, அதில் ஒரு பெரிய ஒரு இல்லை. அதுக்கு வந்து எடப்பாடியார் தனக்கு பெரிய சர்க்கிள் நினைச்சு அவங்க ஜகா வாங்கிட்டார். ஆனால் அந்த இடத்துல வாட்ஸ்அப்பு கட்சியாக இயங்கிக்கிட்டு இருக்கிற நான் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கணும்னு நினைக்கக்கூடாது. நான் நான் ஒவ்வொரு இன்டர்வியூ நான் சொல்லுவேன், திரு seeman அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சி அவர்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை மீதும் எனக்கு உடன்பாடுகளும் இருக்குது, முரண்பாடுகளும் இருக்குது, எடுத்துக்கொள்ள வேண்டிய மேட்டர்களும் இருக்குது, தூக்கி எறிய வேண்டிய மேட்டர்களும் இருக்குது. அந்த அடிப்படையில் நான் என்ன செய்கிறேன், நடுநிலை பார்வையோட நான் seeman கட்சியை நான் வந்து இது பண்ணேன். ஆனால் இது இல்லை, சீனில் கிடையாது. தம்பிமார்களுடைய பில்டப் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. வாட்ஸ்அப்புகளில் ஃபேஸ்புக்குகளில் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு போடுவாங்க, யாருக்கு vikaravandi தேர்தல்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாம் தமிழர், ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி, மூணாவது தான் திமுக. இது டூ மச்சா இல்லையாப்பா? இருபத்தி ஒம்பது பேர் நிற்கிறாங்க, இருபத்தேழு பேர் டெபாசிட் காலி. நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட் காலி. இவங்க டெபா ரெண்டு பேருக்கு தான் வெற்றி பெற்றவரும் தோல்வியுற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தான், மற்ற எல்லாம் டெபாசிட் காலி ஆகிட்டு. ஏன் திரு சீமானுடைய அரசியல் வந்து முன்னெடுப்புகள் வந்து தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகலை. இப்போ சொன்னாலே கமெண்ட்ல கீழே வந்து தமிழ்மார்கள் வந்து கண்ணாம எழுதுவாங்க, பரவாயில்ல எழுதிட்டு போகிறாங்க. நமக்கு அந்த திரு சீமானுடைய நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. மண்ணை பற்றிய பாராட்டுகிறோம், மலைகளை காக்கணுங்கிற கண்டிப்பாக காக்கணும், கடல் வழக்கத்தை பற்றி வளர்த்ததை பேசுகிறார்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்படி பேசிவிட்டு அடுத்த நிமிஷமே என்னது குண்டக்க மண்டக்க பேசுவதை பார்க்கணும். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனவர்களை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்க வேண்டும்? நான் மட்டும் வந்துவிட்டால் ஒரு மணி நேரத்தில் எங்களுடைய நெய்தல் படையை அமை அமைத்து அத்தனை மீனவர்கள் கையில் துப்பாக்கி கொடுப்பாங்கிறாரு. கீழே விசில் பறக்கும். சா எப்படிப்பட்ட நம்மளை ஆளுக்கு சரியான ஆளு தாங்க. சாத்தியப்படுமா? அரசியல் அறிவுள்ள கொஞ்சம் பேசிக் உள்ள ஆளு யோசிப்பாங்க. இலங்கையில் உள்ள அந்த இராணுவம் கப்பற்படை என்ன செய்கிறாங்க, நம்ம மீனவர் சுட்டுக் கொள்கிறாங்க. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது எப்படி பேசணும்? ரெண்டு இரு வேறு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இது. அப்போ நம்ம டிப்ளமேட்டிக்காக தான் அதை டீல் பண்ணணும். நம்ம நாட்டுடைய ஒன்றிய அரசு மூலமாக அழுத்தம் கொடுத்து தான் அதை வந்து சால்வ் பண்ண முடியும். யூஎன்ஓ போன்ற அரங்குக்கு கொண்டு போகணும், அம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற சர்வதேச அரங்குக்கு இதை கொண்டு போய் பேசணும்.
இன்னும் முடிந்தால் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஐசிஜேல கொண்டு போய் வழக்கு தொடரலாம் இந்தியா நினைத்தான. அப்போ இவ்வளோ வழிமுறைகள் இருக்குது. இதான் படித்தவங்க பேசுறது. நான் துப்பாக்கி கொடுத்து போவேன்னா அது விசில் அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், வாட்ஸ்அப்பில் கமெண்ட் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குமே தவிர நடைமுறைக்கு ஒத்து வராது. இது போன்ற கருத்து நம்ம எதிர்க்கிறோம். அண்ணன் சீமா ஏதாவது பேசிட்டு இருக்காப்புல, இவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்களெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் எப்படி பிரபாகரன் பற்றி பேசுவார்ல. பிரபாகரன் யார் தெரியுமா? பிரபாகரனை போல ஒரு ஒப்பற்ற தலைவன் உலகத்திலே கிடையாது. எப்படி இதுவரைக்கும் பிறக்கவும் இல்லை, இனி பிறக்க போறதும் இல்லை. இப்படி யாரும் சொல்லலையா. என் அண்ணன் வைகோ பிரபாகரன் கட்டிப்பிடிச்சு தூங்கினாரு, அவர் சொல்லவில்லை. எங்கள் தலைவர் திருமாவளவன் வந்து வருஷக்கணக்கில் கடந்தாள், அவர் கூட இப்படி சொல்லவில்லை. அப்போ என்ன அர்த்தம்? ஒப்பற்ற தலைவர் பிரபாகரன், நாங்கள்லாம் பிரபாகரன் பிள்ளைகள். இதெல்லாம் சொல்கிறது ஏன்னா இந்த மாதிரியான பில்டப் கொண்டு பேசுறது அவர் கட்சிக்கு நெகட்டிவாக வருது. அதான் இங்கே எதிர் பிரதிபடுத்திக்குன்னு சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் தேர்தல் அரசியலில் பேசப்பட்டது. பிரபாகரன் வந்து ஒப்பற்ற தலைவர்னா மோசேயை விட, ஆபிரகாமை விட, இப்ராஹிம் நாங்கள் சொல்லுவோம், மூசான்னு சொல்லுவோம், இயேசுநாதரை விட, முகமது நபியை விட ஒப்பற்ற தலைவரா அவர்? இல்லை, அதில் போனாங்க, அப்படி போனாங்கன்னா அரசியல் லீடரை பேசுகிறேன் வச்சா கூட பெரியாரை விட, புரட்சியாளர் அம்பேத்கரை விட, காந்தியை விட, சுபாஷ் சந்திர போஸை விட, கருமராஜர் காமராஜரை விட, கண்ணியத்தமிழர் காகிதம் இல்லத்தை விட, எங்கள் முத்துராமலிங்க தேவர் ஐயா விட பிரபாகரன் பெரியாளா? இனி யாரும் ப பிறவே பிறக்கப்படவே இல்லைன்னா அதான் அர்த்தம். பிரபாகரனை எங்கே வைக்கணுமோ அங்கே வைங்க. பிரபாகரன்ட்டே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. இதை மக்கள் என்ன ஏற்றுக்கிறல. அப்போ இது மாதிரி நிறைய நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவும் இருக்கிறது. நாங்கள் வந்து சத்தியமாக நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம், காசு கொடுக்க விட மாட்டோம் தேர்தல் அரசியலில். சூப்பரு, தலையில் தூக்கி விட ஒத்திக்கிறோம். இப்படி தான் வரணும் ஒவ்வொரு கட்சியும். ரோல் மாடல் நான் நாம் தமிழ் கட்சின்னு சொல்லுவேன். அப்படி சொல்லி போட்டு செருப்பை கழட்டி அடிப்பேன், பச்சை மட்டை எடுத்து வெளுப்பேன், யார்டா நீ வாடா போடா, ஏன்னா தலைகீழ தொங்க விடுவேன், தொலியை உரிப்பேன்னா இது என்ன என்ன எந்த மாதிரியான புரிதல் இது? ஒரு பக்கம் கண்ணியமாக பேசுறீங்க, ஒரு பக்கம் தர டிக்கெட்டாக பேசும்போது இதை vikaravandi தேர்தல் மக்கள் ரசிக்கவில்லை. vikaravandi தொகுதி மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் ரசிக்கவில்லை. இதை கொஞ்சம் அவர் ஃபைன் டியூன் பண்ணி ஒரு முதிர்ச்சியோட வந்துட்டாருன்னா தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்க. இதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வச்சுக்கிறீங்க போங்க. நான் விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்தவன் தான், இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை வந்து நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்ல சொல்ல முடியல. அது கண்டிப்பாக அரசியல் காலத்தில் அவங்களும் இருக்கணும், களமாட வேண்டும் அவர்களும். ஆனால் இந்த மாதிரி நல்ல நல்வழி காட்டுங்க. விக்கிரவாண்டியில் என்ன மாதிரியான பேச்சு இது? கண்ணாமண்ணான் பேச்சு இல்லையா? அவன் இவன் ஒருமையில் பேசுறது என்ன மாதிரி கலாச்சாரம்? இதுதான் தமிழர் கலாச்சாரமா? தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும். கேட்க அழகா இருக்கு, சூப்பர் ஆண்டுருவோம் ஐயா. அந்த பாம்பேயில் மகாராஷ்டிராவில் ஒரு முப்பது லட்சம் பேர் தமிழ்நாடு இருக்கான். எப்படி இருக்கிறான்? பொண்டாட்டி புள்ளியோட, மனைவி மக்களோட, குடும்பத்தோடு இருந்து அங்கே ஓட்டு போட்டு அவ்வளோ உரிமையோடு இருக்கிறான். சில சில கவுன்சிலராக நம்ம ஆளுக்கு இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் எப்படி வர சொல்லிடுவோமா? பால் தாக்கரே தான் சொல்லிட்டு இருக்காரு, மராட்டிய மராட்டிய இருக்கே, மற்றவங்களாம் வெளியே போங்கண்டாங்களே, அதே மாதிரிலாம் இருக்கு. தமிழன் ஆள வேணும்னா எங்கே பேசணும்?
தமிழ்நாடு தமிழ்நாட்டை தமிழில் ஆள வேணுங்க நானும் உடன்பட்டிருக்கிறேன். அப்போ மற்ற மாநிலங்களை தமிழ்நாடு என்ன செய்யறது கேள்விக்கு சேர்த்து நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். எதை எங்கே பேசணும், எந்த அரங்கில் எந்த துணியில் பேசணுங்கிறத திரு seeman அவர்களும் தம்பி மகளும் பண்ணி கரெக்டாக ஸ்கெட்யூல் பண்ணாங்கன்னா அதில் வரமுறையை வரைத்து கொண்டாங்கன்னு சொன்னால் சரியாக இருக்கும் கட்சி. நான் தனிமையாக தான் நிற்கிறேன், யாருக்கா தில்லு இருக்கான்னு. ஏன் நீங்கள் தேர்தல் அரசியலில் ஜனநாயகத்துடைய அந்த மரபுல தனியாக நீங்கள் நிற்கிற மாதிரி கூட்டணியாக நிற்கலாமே, தப்பு ஒன்றும் இல்லையே, அது பாவச் செயலா? உங்களோட யாரும் கூட்டணி சேர வரமாட்டேங்கிறாங்க. எங்கள் இந்தியா கூட்டணியில் அவ்வளோ கட்சிகள் இருக்குது, கூட்டணி தானே பலம்ங்க, அதான் ஜெயிச்சுக்கிட்டே வர்றோம். தனித்தனியாக நின்றா ஜெயிப்போமா? அப்போ இது வந்து தனியாக நிற்கிறது உங்களுக்கு சிறப்பு என்று சொன்னால், கூட்டணி நிற்கிறது மகா சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு எங்களுக்கு. அப்போ தேர்தல் அரசியல் வரும்போது இந்த பிரச்சாரங்களில் பேச்சுகளில் செயல் நளினம் வேண்டும், வல்லினம் மெல்லினம் இருக்கிறது. இதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு இந்த விக்கிரவாண்டி களம். ஆக ramadass அவர்களுக்கும் இது ஒரு படிப்பினை, ஐயா அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் இந்த vikaravandi தேர்தல் ஒரு படிப்பினை, திரு seeman அவர்களுக்கு ஒரு படிப்பினையாக அமையும். இந்த மூணு பேருக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் படிப்பினை. இவ்வளோ பிரச்சாரங்கள், இவ்வளோ ப்ரெஷருக்கு மத்தியில் vikaravandi மக்கள் நம் மீது வந்து நம்பிக்கை வைத்து இப்படி இவ்வளோ பெரிய இமாலய வெட்டியை தந்திருக்காங்கன்னு சொன்னால் இது மமதையில் ஒரு மகிழ்ச்சியில் குதிக்க வேண்டிய மேட்டரில் நமக்கு பொறுப்பு கூடியிருக்கிறது. vikaravandi தேர்தலுடைய அந்த வெற்றி வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய மனநிலையை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையை வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும், சாராயச்சாலைகள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும், பூரண மதுவிலக்கு வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்கள் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள். இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான படுகொலை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் வாக்கு போட்டிருக்காங்க என்பதை இந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக மெசேஜ் சொல்லிக்கிறோம். தோழமை கட்சியாக இருந்தாலும் இவ்வளோ இவ்வளோ போல்டாக பேசுகிறோம்னா அந்த தனி சிறப்பு எங்கள் கட்சிக்கு தான் உண்டு. கொள்கை ரீதி அளிப்பான கூட்டணி தான் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம். அந்த vikaravandi தேர்தலுடைய அந்த வெற்றி வந்து இதைத்தான் பறைசாட்டுகிறது.
உங்களோட விரிவான பார்வைக்கு மிக்க நன்றி.
நன்றி.